ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனம் தனது விமானங்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்தாக உயர்த்தும் வகையில் மேலும் இரண்டு அகலமான உடல் விமானங்களை வாங்கும் திட்டத்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள வழித்தடங்களில் செயற்பாடுகளின் அதிர்வெண்ணை அதிகரிக்கும் முயற்சியாக இந்த ஆண்டு இறுதிக்குள் குறித்த விமானங்கள் வாங்கப்பட உள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் தனது விமான அணியில் ஒரு புதிய விமானமாக ஏர்பஸ் ஏ முன்னூற்றி முப்பது இருநூறு விமானத்தை குத்தகைக்கு சேர்த்தது. இது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு விமான நிறுவனத்தில் இணைந்த முதல் விமானமாகும். இந்நிலையில் மேலும் இரண்டு விமானங்களுக்கு தனது அலுவலகம் கணக்கிட்டுள்ளதாகவும், ஆனால் உலக சந்தையில் அவை போதுமான எண்ணிக்கையில் கிடைக்காதது விமான குழுவை அதிகரிக்கும் திட்டங்களுக்கு தடையாக இருப்பதாகவும் விமான நிறுவனத்தின் தலைவர் சரத் கனேகொட தெரிவித்துள்ளார். இதன்படி விமானங்களை வாங்கும் சந்தர்ப்பம் கிட்டினால் ஜெர்மனியின் பிராங்க்போர்ட் போன்ற சில ஐரோப்பிய இடங்களுக்கான அதிர்வெண் அதிகரிக்கும் எனவும், சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக சீனாவின் பெய்ஜிங்கிற்கு மீண்டும் விமான சேவைகளை தொடங்குவது குறித்து விமான நிறுவனம் பரிசீலிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கம் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை மறுசீரமைக்கும் திட்டத்தின் கீழ் பண நெருக்கடியில் சிக்கி தவித்த ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை விற்க திட்டமிட்டது. எனினும் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் விமான நிறுவனத்தை தனியார் மயமாக்குவதற்கு பதிலாக அதன் வளர்ச்சிக்கு வேறுபட்ட திட்டத்தை கொண்டுள்ளதாக தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.